அண்ணா வீரப்பனே, என்ன அவசரமாக எங்கே வர்றீங்க?
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அவசரமாக எங்கே வர்றீங்க?
அண்ணே கொஞ்சம் பிஸிண்ணே நமக்கு.
என்ன பிஸி?
என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்க்கிருக்கேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
என்ன
உட்காருங்க, உங்களை போய் இறக்கி விட்றேன். உட்காருங்க. ஏன் நடந்து வர்றீங்க அவசரம் இப்படி?
சப்பா முருகா ஆண்டவா.
சொல்லுங்கண்ணே, என்ன ஃபங்க்ஷன்?
அண்ணே ஒரு கல்யாணம்ண்ணே.
சரி
என்ன கல்யாண கறி விருந்து இதுக்கு தான் போய்க்கிருக்கேன்.
சரி, வேற?
வேற என்ன, நைட்டு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ஆ, இப்படி பல ஃபங்க்ஷன் போகிறீங்களே, காசுக்கு செய்முறைக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இந்த மாதிரி ஃபங்க்ஷனாக போய்க்கிறேன். ஆ செய்யும்போது அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுல்ல.
யாருன்னு தெரியாமல் நீங்கள் சாப்பிட போறியா?
இல்லை, அனைவரும் வருகன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, அதனால் போய்க்கிருக்கேன்.
ஆ, இது என்னண்ணே, அனைவரும் இருக்கணும், அது பொதுவாக வழக்கத்துக்கு போடுறது தானே.
அனைவரில் நானும் ஒரு ஆள் தானே.
அதுக்கான இப்படி அவங்க கூப்பிட்றாங்கன்ட்டு சாப்பிட்றதுக்காக போயிடுறது?
அவங்க சாப்பிட கூப்பிடல, அனைவரும் வருகன்னு கூப்பிட்ருக்காங்க.
ஆ சரி, நீங்கள் அங்கே என்ன செய்வீங்க?
அங்கே சாப்பாடு சாப்பிடுவேன்.
அதை தானே பண்ணுறியா?
ஆமாம்,
அதுக்கு செவனேன்னு வேலை வெட்டிக்கு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட வேண்டியதானே.
வேலை வெட்டி போய் என்ன பண்ண போகிறீங்க?
வேலை வெட்டி போனால் காசு பணம் கொடுப்பாங்க, அதை வச்சு சாப்பிட வேண்டியதானே.
அந்த காசை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
சாப்பிடுவோம்.
அந்த காசை அவங்க வச்சுருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
யார் வச்சிருக்கா?
இந்த ஃபங்க்ஷனுக்காரங்க வச்சுருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏன்னா வேலை வெட்டிக்கு போனால் நிம்மதியாக ஒரு மதிப்பாக இருக்கலாம்ல.
இல்லைண்ணே, நீங்கள் வேலைக்கு போக சொல்கிறீங்க. வேலை வெட்டி போனால் ஒரு ஆளுக்கு அடிமையாக இருக்கணுமா? அது தேவையில்லை நமக்கு. காந்தி என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னார்?
காந்தி தாத்தா என்ன சொல்லியிருக்காரு? சுதந்திரம் பண்ணி கொடுத்துருக்காரு. எது? 1947 சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அப்போ சுதந்திரமாக தான் இருக்கணும்.
சுதந்திரமாக இருக்கிறதுனால நீங்கள் வேலைக்கு போகாமல் இப்படியே தர்றீங்க.
ஆமாம், சுதந்திரம் தான் அது.
சரி, இப்போ வந்து உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு காசு தேவைப்படுது. உதாரணத்துக்கு நீங்கள் போட்டிருக்க சட்டைக்கோ நீங்கள் முடி வெட்டுறதுக்கோ காசு தேவைப்படுது, அதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
ஆ எல்லாமே இந்த நேராக இருக்க முடி போனால் சரி, பெரிய மொட்டை எடுத்து விட்ருவாங்க.
சரி சரி.
என்ன சட்டை வந்து ஏதாவது ஒரு கேத வீட்டுக்கு போனால் சட்டை எடுத்து கொடுத்துருவாங்க.
ஐயா, என்ன என்னண்ணே இப்படி கிளம்பிட்டீங்க?
ஆமாம், இந்த அந்த சட்டை இதுதான். ஆமாம், என்ன பண்ண சொல்கிறீங்க?
சரிண்ணே, எல்லா நாளும் முகூர்த்த நாள் இருக்காதுல்லண்ணே?
இல்லை, மூத்த நல்ல என்னென்ன இது போடுறாங்கல்ல, அன்னதானம் போடுறாங்கல்ல.
ஆ
என்ன அரசியல்வாதி அன்னதானம் போடுறாங்க. அதே மாதிரி அரசியல்வாதி கூட்டம் வந்து அடிக்கடி நடக்குதுல்ல.
ஆ
கூட்டம் வந்து அடிக்கடி நடக்குது.
சரி.
ஒரு குவாட்ரு கோழி பிரியாணி ஃப்ரீயாக கிடைக்குது, 500 ரூபா காசு.
ஆ ஆ
இதை விட என்ன வருமானம் வேணும் உங்களுக்கு?
ஐயா,
ஆ சொல்லுங்க பாப்பா. என்ன நீங்கள்
அதுக்காக இப்படி வீடு வீடா போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதா?
வீடு வீடா இல்லை, இது வந்து பொது தளத்தில் சாப்பிட்றது.
அப்புறம்
வீடு வீடா போய் எதுக்கு சாப்பிட்றோம்? நான் பிச்சைக்காரனா? நான் குடிமகன்.
சரி,
எது தமிழ்நாட்டு குடிமகன். எங்கெங்கே என்னென்ன போடுறாங்களோ அது சாப்பிட்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இப்போ இங்கே வருங்க, பல வேறு உசுரை வந்து நான் தான் காப்பாற்றிக்கிறேன்.
பல பேர் உசுரை நீங்கள் என்னென்ன காப்பாத்துறீங்க?
இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கல்ல, அன்னதானம் போடுறாங்கல்ல, அத்தனை ஒரு உயிரையும் நான் தான் காப்பாற்றுறேன்.
ஆமாம் ஆமாம். அது எப்படி உங்களுக்கு சோறு போட்டு அவங்க தான் உங்கள் உசுரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க.
எப்படி தலைவர் என்ன சொன்னார்?
அண்ணா எந்த தலைவர்?
எம்ஜிஆர், தர்மம் தலையாக்கும்.
ஆமாம், என்ன சொன்னார்? ஆ, தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அப்புறம் என்ன? உயிர் காக்குன்னா அவங்க தர்மம் பண்ணுறாங்க, நம்ம போய் சாப்பிட்றோம்.
சரி சரி.
அப்போ நம்ம அவங்க உயிரை வந்து காப்பாற்றுறோம்.
அடாடாடா, நீங்கள் அப்படி வரையலா?
அதுதானே நடைமுறை, அதுதானே.
ரைட்டு, கரெக்டுண்ணே கரெக்டுண்ணே.
அப்புறம் என்ன? அதுக்கு தான் அந்த உயிரை காக்கிறது தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். என்னை ரொம்ப வந்து வழி மறைச்சு நீங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிருக்கீங்க.
ரைட். உங்கள் நேரத்தை இல்லை இல்லை, உங்கள் நேரத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம், இறக்கி விட்றேன் நீங்கள்.
இல்லை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே. சிறப்பு. நீங்கள் பல பேருடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகணும். நான் ஒரு ஆள் வீட்டு ஃபங்க்ஷனாக உங்களை போய் இறக்கி விடுவேன். நீங்கள் திடீர்னு போகிற இடத்துல புகுந்துருவீங்க.
இல்லை இல்லை, எனக்கு வந்து பல ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ
என்ன எல்லாத்துக்கும் நான் போய் தான் ஆகணும்.
சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
மன்னிச்சுக்கோங்க, என்ன என் நேரத்தை வீணடிக்காதீங்க.
சிறப்பு. வீணடிக்கலை, சிறப்பாக போயிட்டு வாங்க.
ஆமாம், அத்தனை பேர்த்துக்கு நான் வந்து பதில் சொல்லணும்.
வாழ்த்துக்கள். கல்யாண வீட்டுக்காரங்களா கேட்டேன்னு சொல்லுங்க.
அது யாருன்னு தெரியாதுல்ல,
சரி, போயிட்டு வாங்க.
அப்பா அம்மா தெரியாது.
சரி,
எனக்கு தேவை டேபிள் சேரு.
சரி.
இன்னொன்று தெரியுமாண்ணே, ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன், கோச்சிக்கிறாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கெங்கே சைவ சாப்பாடோ அங்கே போக மாட்டேன்.
என்ன சாப்பாடுனா எல்லாம் ஒரு சாப்பாடு தானே?
ஏன் கல்யாணத்துல இப்போ வந்து கறிதான், நமக்கு தேவை அசைவம்.
ஆ சரி. ஆ
போவேன், வாடை வந்து அசைவ வாடை வந்துச்சுன்னா உள்ளே போயிடுவேன், இல்லைன்னு வெளியே வந்துடுவேன்.
சரி. சாம்பார் கிம்பார்லாம் போட்டா ஐயோ.
ஐயோ ஐயோ, சாம்பாரா? சாம்பார் இந்த கூட்டு பொரியல் ஆகவே ஆகாது. சாமி வணக்கம், உங்களுக்கு ஒரு கும்பிடு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரைட்டு
இங்கே வருங்க, அசைவ சாப்பாடு எங்கேயோ அங்கே தான் சாப்பிடுவேன்.
ரைட்டு.
ஆமாம், எனக்கு வாடை அடிக்கும்.